புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
திண்டிவனத்தில் பசுமையை பாதுகாக்கும் வகையில் 2000 பனை விதைகள் நடும் பணியை முன்னாள் அமைச்சர் மஸ்தான் தொடங்கி வைத்தார். திண்டிவனம் அவரப்பாக்கம் ஏரி பருவமழைக்கு முன்னதாக சீரமைக்கப்பட்டு ஏரியின் கரைகள் பலப்படுத்தப்பட்டது. இதனால் ஏரிக்கரை வலுத்தரவும் பசுமையை பாதுகாக்கும் வகையிலும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் வகையிலும் திண்டிவனம் நகர இளைஞரணி சார்பில் நகர இளைஞரணி அமைப்பாளர் நகரமன்ற உறுப்பினர் சதீஷ் ஏற்பாட்டில் 2000 பனம் விதைகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் திமுக விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளருமான செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு பண விதைகளை மற்றும் மரக்கன்றுகளை நட்டு துவக்கி வைத்தார். இதில் நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் TKP Ramesh, நகர கழக செயலாளர் ஆசிரியர் கண்ணன் மற்றும் நகராட்சி அதிகாரிகள், நகரமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.